திங்கள் நகையொத்த நுதல் தேன்நிற வாய் திறந்தாள், வண்டு அணி நறு மலரில் வாசம் கொண்டு வந்தாள், மங்கையருள் மயிலொப்பாள், வார்குழல் நெடுந்தாள், அங்கணன் மனதை எளிதில் அசைக்க வந்தவள். பாடலின் விளக்கம்: அவளின் நெற்றி சந்திரனைப் போல் பொலிவுடன் இருக்கிறது. அவள் தன் தேன் போன்ற இனிமையான நிறம் கொண்ட வாயை திறந்தாள், வண்டு அணி நறு மலரில் வாசம் கொண்டு வந்தாள். விளக்கம்: அவள் வண்டுகள் மொய்க்கும் நறுமணம் மிக்க மலர்களிலிருந்து வரும் வாசனையைப் போல தன் உடலிலிருந்து நறுமணத்துடன் வந்தாள். இது அவளின் இயல்பான வசீகரமான நறுமணத்தை சுட்டுகிறது. மங்கையருள் மயிலொப்பாள், வார்குழல் நெடுந்தாள். விளக்கம்: பெண்களுள் அவள் மயிலுக்கு ஒப்பானவள், அதாவது மயிலைப் போன்று அழகும் ஒய்யாரமும் கொண்டவள். அவளுக்கு நீண்ட கூந்தலும் அழகிய நீண்ட கால்களும் உண்டு. அங்கணன் மனதை எளிதில் அசைக்க வந்தவள். ப்ராக்சிமிட்டி. விளக்கம்: இத்தகைய பேரழகுடையவள் அழகிய ஒருவனின்,"அல்லது மன்மதனைப் போன்ற ஒருவனின் மனதை மிக எளிதாக அசைக்கும், கவர்ந்திழுக்கும் சக்தி கொண்டவள். சுருக்கமான ஒட்டுமொத்த பொருள்: நிலவைப் போன்ற ஒளிரும் நெற்றியும் தேன் போல இனிமையான வார்த்தைகளை பேசும் வாயும் மலர்களின் நறுமணமும் கொண்ட ஓர் அழகிய பெண். அவள் பெண்களில் மயிலுக்கு ஒப்பான அழகும் நீண்ட கூந்தலும் கம்பீரமான நடையும் கொண்டவள். இத்தகைய வசீகரத்தால் அவள் எந்த ஒரு அழகிய மனிதனின் மனதையும் எளிதில் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் படைத்தவள். இந்த கவிதை ஒரு பெண்ணின் முழுமையான அழகையும் வசீகரத்தையும் மிக அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. அமைதியுடன் இந்த பாடலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றிகள். மேலும் மென்மையான மற்றும் இலக்கிய பாணியில் இன்னொரு இனிய தகவலுடன் மீண்டும் உங்கள் முன் வந்து சேர்வோம். அந்த கணம் வரை சிந்தனைகள் மலரட்டும். நம்ம ஊர் குரும்பசிட்டி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மகிழ்ச்சியுடன் பாருங்கள். நாம் எடுத்து செல்லும் பாதையில் நிதானம், வீடியோக்களில் புதுமை, பயணங்கள் பல. உங்கள் லைக்களுடன் எங்களின் கனவு வளரும்.